Voice of Divine Mercy.
இறை இயேசுவில் பிரியமான என் அன்பு சகோதரமே, ஆண்டவருடைய திருமுழுக்கு பெருவிழாவிலே உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். Voice of divine mercy என்ற யூடியூப் சேனலின் மூலமாக நீங்கள் பயன்பெறும் ஒவ்வொரு செய்திகளையும் நான் கேள்விப்படும் பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஆண்டவருடைய திருமுழுக்கு பெருவிழாவைப் போல நாமும் புது பொலிவோடு இந்த புதிய ஆண்டிலே வாழ்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இன்றைய முதல் வாசகத்திலே இறைவாக்கினர் எசாயா அழகாக சொல்கின்றார், ஆண்டவருடைய ஆவி என்பது நம் ஒவ்வொருவர் மீதும் அளவுக்கு அதிகமாக பொழியப்பட்டிருக்கின்றது என்பதையும், இன்றைய இரண்டாவது வாசகத்திலே திருத்தூதர் பணிகளிலே முதல் கிறிஸ்தவர்களுக்கு முன்பாக ஆண்டவர் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை. ஆண்டவர் எப்பொழுதும் பாரபட்சம் பார்ப்பதில்லை. எல்லோரும் சமம் என்பதை அழகாக எடுத்துரைக்கின்றார். இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த திருமுழுக்கு பெருவிழாவை நாம் கொண்டாடுகின்றோம். ஆண்டவர் யோர்தான் நதிக்கரையிலே அந்த நீரிலே மூழ்கும் பொழுது புறா வடிவிலே ஆவியானவர் வருகின்றார். ஆண்டவரின் ஆவி என் மேல் உள்ளது என்ற அற்புதமான வார்த்தையோடு, இவரே என் அன்பார்ந்த மைந்தர், இவரின் பொருட்டு நான் பூரிப்படைகின்றேன் என்ற வார்த்தை இணங்க நாமும் புதுப்பொலிவோடு இன்றைய நாளிலே நாம் பெற்ற அந்த ஞானஸ்தானத்தை திருமுழுக்கை நினைவுபடுத்துவதற்காக, புதுப்பிப்பதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இறைவாக்கினர் எசாயா அழகாக சொல்வதைப் போல ஆண்டவருடைய ஆவி நம் ஒவ்வொருவரும் மீதும் நிறைவாக பொழியப்பட்டிருக்கின்ற என்றால் நம் ஜென்ம பாவம் அனைத்தும் நிறைவாக கழுவப்பெற்று ஒரு புது பொலிவுடன் புதிய ஆற்றலுடன் வாழ்வதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை மறக்க இயலாது. ஏனென்றால் கடவுள் நம் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்திருக்கின்றார். எந்த விதத்திலும் பாரபட்சம் பார்ப்பதில்லை. நமது குடும்பங்களிலும் நமக்கு கொடுக்கப்பட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் எந்த விதமான பாரபட்சம் பார்க்காமல் எல்லோரும் சமம் என்ற உன்னதமான நோக்கத்தோடு அனைவரையும் ஆண்டவருடைய பாதையில் இட்டுச் செல்வோம். அப்பொழுதுதான் ஒரு நாள் கடவுள் நம்மை பார்த்து சொல்வார், இவரே என் அன்பார்ந்த மைந்தர், இவரின் பொருட்டு நான் பூரிப்படைகின்றேன் என்ற வாக்கிற்கிணங்க நாமும் திருமுழுக்கு பெருவிழாவிலே ஒரு புது பொலிவோடு நமது ஜென்ம பாவங்கள் அனைத்தும் கழுவ பெற்ற விதமாக நாமும் புதிய அர்த்தத்தோடு நாம் திருமுழுக்கை நினைவு கொள்ளும் பொழுது, நாம் புதுப்பிக்கும் பொழுது ஆண்டவருடைய பாதையில் நாம் செல்வதற்கு ஒரு சிறந்த ஒரு வழியாக இருக்கும். ஆண்டவருடைய வார்த்தை என்பது திருச்சட்டத்திலே 204 வாசிப்பதைப் போல திருமுழுக்கு என்ற திருவருட்சாதனத்தின் மூலமாக ஒவ்வொருவரும் திரு அவையில் அங்கீகாரம் பெறுவதைப் போல அன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அங்கீகாரம் பெறுவதற்கு ஒரு கருவியாக இருந்தவர்தான் திருமுழுக்கு யோவான். யோர்தான் நதிக்கரையிலே அந்த நீரிலே அவர் பெற்ற அனுபவத்தைப் போல நாமும் ஒரு சிறந்த அனுபவத்தை பெறுவோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆஸ்வதிப்பாராக. இந்த சிறந்த அனுபவம் என்பது திருமுழுக்கு என்ற திருவருட்சாதனத்தின் மூலமாக அர்த்தத்தோடு வாழ்வோம். இறைவன் நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.